என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இன்று இந்த கருப்பன் என்னை மதிக்காமல் நீ சென்றாயானால் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் உனக்கு திரும்பிவிடவும் வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஒரு விஷயம் உனக்கு திரும்பிவிடக் கூடாது என்றால் கருப்பனின் வார்த்தைகளை நீ என்னவென்று செவிகொடுத்து கேட்க வேண்டும் என்பதுதான் உண்மை. எந்த நேரம் என்ன வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் நடக்கலாம். யாருக்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் துரோகம் செய்தவர்களுக்கு மட்டும் தண்டனை என்பது எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த விதமாக நிச்சயமாக நடக்கும். அது நீ எதிர்பார்த்தது போல அவர்களுக்கு நடக்கும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் ஒருபுறம் நினைத்து நாம் கலங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் சற்று கவனமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக உணர்த்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் இந்த காலகட்டம் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே புரிய வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உனக்கு சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொன்றையும் சற்று கவனமாக உன்னிப்பாக கேட்டு தெரிந்து கொள். சில நாட்களாகவே அப்பன் இதைத்தான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதையும் கவனமாக கேள், கவனமாக கேள் என்று. ஏனென்றால் நாளை உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது கருப்பன் சொன்னதை கேட்டிருந்தால் இந்த கஷ்டத்தை நீ தவிர்த்திருக்கலாம் என்ற ஒரு நிலை வரும் பொழுது அதை நீ சரியாக செய்யத்தானே வேண்டும். நான் இருக்கும் இந்த நிலை உனக்கு எல்லாமுமே எப்பொழுதுமே சரியாகவே எல்லாவற்றையும் உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகி விட்டாயானால் இனி உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் சரியாக நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியாகவே உனக்கு ஒவ்வொன்றும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எந்த இடத்திலும் எதையும் நினைத்து தயக்கம் காட்டாமல், எதையும் யோசித்து மனம் வேதனைப்படாமல், உன்னோடு இருக்கும் இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதை நீ உன்னுடைய வாழ்க்கை என்று நிறைவாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அதை நீ கடந்து வரும்போது உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். துரோகம் எந்த நிலையிலும் ஒருவரினுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்காது.
என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொண்டவர்கள் மற்றவர்களுக்கு துரோகம் செய்ய நினைக்க மாட்டார்கள் என் பிள்ளை உன்னை போல. ஆனால் சில சமயங்களில் சில விஷயங்களை சில மனிதர்கள் செய்யும் பொழுது அதையெல்லாம் நம்மால் அதிகமாக எதிர்கொள்வது கடினமாக இருக்கும். நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியாதபடிக்கு நமக்கு சோதனைகளை அது கொடுக்கும். நம்மை சூழ்ந்து நின்று வேதனைகளை அது என்னவென்று சொல்லித்தரும். எத்தனை விஷயங்கள் நமக்கு நடந்தாலும், எத்தனை காயங்கள் இந்த வாழ்க்கையில் நாம் பட்டிருந்தாலும் அது எல்லாம் கூட மறக்கும். ஆனால் இந்த துரோகத்தையும் துரோகம் செய்தவர்களையும் ஒருபோதும் நாம் மறக்க மாட்டோம். சரி, அவர்களின் நிலைமை என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். அதன் பிறகு எதனால் கருப்பன் அது நமக்கு திரும்பி வரும் என்று சொன்னார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, துரோகத்தை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு செய்வதற்கு முன்பாக அவர்கள் அதிகமாக யோசிப்பார்கள். என்ன தெரியுமா? நாம் இந்த துரோகத்தை இவர்களுக்கு இப்படியெல்லாம் செய்தோமானால் அது நமக்கு எப்படிப்பட்ட நிலையை உருவாக்கும், அவர்களை எப்படிப்பட்ட வேதனையில் தள்ளும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் அதை செய்ய தொடங்குகிறார்கள். அப்படியானால் இவர்களினுடைய மனதில் துளியளவு கூட இரக்கமோ, ஒரு துளியளவு கூட மற்றவர்களுக்கு நாம் கெடுதல் செய்கிறோமே என்ற எண்ணமோ இல்லை. இது எல்லாமுமே என்றாவது ஒரு நாள் உனக்கு எதிராக மாறும் என்று தெரிந்துதான் உடனிருந்து கொண்டே உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டே உனக்கு கஷ்டங்களை இவர்கள் கொடுக்கிறார்கள். இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வர வர இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் இதுவெல்லாம் உனக்கு வேதனைகளை கொடுக்க கொடுக்க உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய துன்பங்களை இது நடத்தி தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த கருப்பன் சொல்வது எல்லாம் ஒன்றுதான். இவர்கள் எல்லாவற்றையுமே யோசித்து விட்டுதான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு என்ன நடக்கும், உன் மனநிலை என்னவாகும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டுதான் இதை உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் நீ கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாய். என் பிள்ளையே, அவர்களுக்கு நீ மன்னிப்பினை கொடுத்திருக்கிறாய். சரி, அதுவாவது ஒரு புறம் இருக்கட்டும். என் பிள்ளையினுடைய மனது மிகவும் இலகிய மனது. யாரையும் சட்டென்று தள்ளினில் என்று சொல்லிவிடாத ஒரு மனது. யாரையும் தள்ளினில் என்று சொல்ல உனக்கு மனம் வராததனால் நீ எப்பொழுதுமே யாரையும் எந்த வார்த்தைகளையும் சொல்லி காயப்படுத்தாமல் நிற்கின்றாய். யார் என்ன சொன்னாலும் சரி, அதையெல்லாம் என் பிள்ளை நீ பெரிதுபடுத்தாமல் அப்படியே இருந்துவிடத்தான் நினைக்கிறாய். உனக்கு என்ன எண்ணம் தெரியுமா? நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் பெரிதுபடுத்த பெரிதுபடுத்த நமக்குத்தானே அது மன கஷ்டத்தை கொடுக்கிறது என்று என் பிள்ளை நினைக்கிறாய். அதனால் இது போன்ற நேரங்களில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி நாம் கலங்காமல் இதை எல்லாவற்றையும் நாம் தெரிந்து புரிந்து இதை எல்லாவற்றையும் கடந்து நாம் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் போதும் என்று என் பிள்ளை நீ நினைக்கிறாய். இது போன்று ஒவ்வொரு நிலைகளிலும் உனக்கு இந்த வாழ்க்கையை நீ நினைத்து கலங்காமல் எதையும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு நிற்கும் பொழுதிலும் கூட சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை எதையும் பெறவிடாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த இடத்திலும் உனக்கு நிம்மதியை கொடுக்காமல் இவர்கள் உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து உன்னை பெரிதாக இவர்கள் காயப்படுத்த எண்ணும் இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உன்னை தொடரும் இந்த மாற்றத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திடத்தான் துடிக்கிறாய். ஆனால் ஒன்று மட்டும் நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களை எல்லாம் உனக்கு எப்படிப்பட்ட துரோகங்களை செய்கிறார்கள் என்று நான் உனக்கு தெரிந்து கொள்ள ஒவ்வொரு நிலையிலும் வைத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காமல், உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் இந்த கருப்பன் உனக்கு அத்தனையையும் முன்னின்று தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நான் உனக்கு இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்தும் பொழுது அந்த நேரத்திலும் இவர்களை தெரிந்து கொண்ட பிறகும் நீ கண்டுகொள்ளாமல் செல்வது நாளை எங்கு சென்று முடியும் தெரியுமா? இவர்களிடத்தில் இதை பற்றி பேசினால் இந்த பிரச்சனை பெரிதாகி விடுமோ என்றெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படுவது உனக்கு எப்படிப்பட்ட சோதனைகளை கொடுக்கும் தெரியுமா? என் பிள்ளையே, இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் நீ இருக்க வேண்டும். இந்த கருப்பன் உனக்காக உடனிருக்கும் இந்த பொழுது உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் பொழுது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது யோசிக்கும் நிலை உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளை தருகின்ற நேரம். கருப்பன் ஒன்று நான் முன்வந்து நிற்கும் அந்த நேரம் மட்டும் உனக்குள் மனதைரியத்தை அது கொடுக்கிறது என்றால் மற்ற நேரங்களிலும் அது உனக்கான மனதைரியத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? மற்ற நேரங்களிலும் அது உனக்கான மன புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? எதற்குமே இனிமேல் நீ வருந்தக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய மனவேதனையும் மன வருத்தங்களும் உன்னுடைய துரோகிக்குத்தான் சாதகமாக மாறுகிறது என்பதனை மறந்து விடாதே. அவர்களுக்குத்தான் அது சாதகமான மனநிலையை கொடுக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் உனக்கு எப்படிப்பட்ட துன்பங்களையும் கொடுத்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்தலாம் என்ற எண்ணம் இனிமேல் பலிக்க ஒருபோதும் நாம் விடக்கூடாது. இவர்கள் நினைத்தது போல எந்த ஒரு சந்தோஷமும் முழுமையாக இவர்களுக்கு கிடைக்க நாம் அனுமதிக்க கூடாது. நினைத்தது போல எல்லாமும் நடந்து விட்டது என்ற சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் நீயும் அதற்கு தகுந்தாற் போலத்தானே அவர்களை நீ எல்லா உண்மைகளும் தெரிந்து கண்டு கொள்ளாமல் இருக்கின்றாய். அப்படியானால் உனக்கு எதையும் செய்யலாம் என்ற எண்ணத்தோடு அவர்கள் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் என்ன செய்தாலும் இவர் என்னவென்று கேட்க மாட்டார் என்ற எண்ணம்தான் அவர்களுக்குள் முழுமையாக மேலோங்கி நிற்கிறது. என் குழந்தையே, இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை எந்த அளவில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பார்த்தாயா? நீ இரக்கப்பட்டது எல்லாம் போதும். இவர்களுக்காக என் பிள்ளை நீ இரக்கப்பட்டு இரக்கப்பட்டு இப்பொழுது ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாததை எல்லாமும் என் பிள்ளை நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்காதே. உனக்கு தேவையானது ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் பொழுது அத்தனையும் உனக்கு கொடுப்பதை சரியாக கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெளிவில் கொள்வாய். இந்த கருப்பன் உனக்காக முன்னின்று ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம் என் பிள்ளை எதையுமே நீ தொலைக்க கூடாது. எதையுமே என் பிள்ளை நீ சந்திக்கவே கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏன் தெரியுமா? இன்று எதை பயன்படுத்தி உன்னை ஏமாற்றுகிறார்களோ இது உன் ஆயுள் முழுக்க உன்னை தொடர்ந்து வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வருங்கால சந்ததிகளினுடைய வாழ்க்கையையும் இது பாதிக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. அவர்களுக்கும் சோதனைகளை இவர்கள் கொடுக்க தொடங்கி விடுவார்கள் என்பதனை மறக்க கூடாது. அவர்களுக்கும் வேதனைகளை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் காலம் காலமாக இவர்கள் செய்ய, இவர்கள் பிள்ளைகள் செய்ய என்று அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். எதை உனக்கு இவர்கள் செய்யும் பொழுது நீ அமைதி காத்தாயோ அதை மேலும் மேலும் இவர்கள் வம்சமே தொடர்ந்து செய்யும் என்பதனை நீ மறக்காதே. அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொன்றிலும் உன்னுடைய கவனம் முதலில் வெளியே வர வேண்டும். என் பிள்ளையே, இவர்களுக்கு இப்பொழுது நான் தண்டனையை கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். இந்த கருப்பன் இவர்களுக்கான தண்டனையை கொடுக்க தொடங்கிவிட்டேன். அப்படியானால் இவர்களுக்கு நான் கொடுத்திருக்கிற தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனது உனக்காக ஒவ்வொன்றையும் செய்ய ஏங்குவதற்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த கருப்பன் உனக்காக ஒவ்வொன்றையும் செய்ய துடிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? எவ்வளவு துரோகம் நடந்த பொழுதிலும் கூட என் பிள்ளை யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதலை நினைத்ததில்லை அல்லவா? என் பிள்ளை யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதல்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நீ சுற்றி திரிந்ததில்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் இந்த விஷயங்கள் தான் இந்த கருப்பனை மிகுதியாக மனவேதனை அடையச் செய்தது. இதற்கு மேலும் இவர்களை விட்டுவிட முடியாது. நீ என் பிள்ளை, என் வார்த்தைகளை கேட்டு யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமல் இருக்கிறாய். ஆனால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு துரோகத்தை செய்கிறார்கள் எனும் பொழுது இந்த நேரத்தில் நான் உனக்கு எடுத்துச் சொல்வது என்ன தெரியுமா? இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும் என்பதுதான். தெளிவாக இதையெல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். இந்த கருப்பனுடன் இருக்கும் போது என் பிள்ளை, ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள். ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக உணர்ந்து கொள். உனக்காக இந்த தெய்வங்கள் எல்லாமும் உன்னை சுற்றி வருகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய கைகளில் ஒப்படைக்க நினைக்கின்றது. ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்துப்பார். இவர்களுக்கு நீ இடம் கொடுக்க கொடுக்க, இவர்கள் செய்கின்ற தவறுகளை கண்டுகொள்ளாமல் விடவிட காலம் முழுமைக்கும் இவர்கள் அனுபவிக்கக்கூடிய தண்டனை உனக்குத்தான் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்கிறதோ அந்த தண்டனைகள் ஒவ்வொன்றும் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்குத்தான் திரும்ப வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் புரிந்து கொண்டு கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ உணர்ந்து கொண்டு இதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தி கொண்டே இரு. என் பிள்ளையை மன்னிப்பது தவறு இல்லை. ஒருவர் செய்கின்ற விஷயங்களை மறப்பது தவறு கிடையாது. ஆனால் தொடர்ந்து இதையேதான் செய்கிறார்கள் என்னும் பொழுது நீ அவர்களுக்கு இடம் கொடுப்பது தவறல்லவா? சரி, இது உனக்கானது மட்டும் என்றால் கூட பரவாயில்லை. உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய வருங்கால சந்ததிகள் என்று ஒவ்வொருவருக்கும் இப்படித்தான் தொடரும். உன்னை போலத்தான் அவர்கள் வாழ்க்கை முழுமையிலும் அவமானத்தை பெற வேண்டும் என்றால் அதற்கு நீ எப்படி சம்மதம் தெரிவிக்க முடியும்? இவர்களை இனிமேலும் நீ அருகில் வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மேலும் பல சோதனைகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். உன்னை இப்படியே இந்த நிலையில் வைத்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை மறக்காதே. நம் சொந்தக்காரர்கள், நம் உறவினர்கள், இவர்கள்தான் நமக்கு எல்லாமும். நாளை நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் யாரிடம் சொல்வது? நம் வீட்டில்தான் ஒரு விசேஷம் என்றால் யாரை அழைப்பது என்று எல்லாம் நினைத்து இவர்களை நீ நெருக்கமாக வைத்திருக்க வைத்திருக்க நாளை உன் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கும் பொழுது அந்த விசேஷத்திற்கே இவர்கள்தான் தடங்களாக வந்து நிற்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இனிமேல் உனக்கு நான் தரக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக புரிந்து கொள். கருப்பனுக்கு புரியும்படி உன் வாழ்க்கையில் நான் ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். யார் எதை சொன்னாலுமே உன் வாழ்க்கையை உன் கைகளில் நீ அழகாக மாற்றிவிட வேண்டும். கருப்பன் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு சொல்லும் இந்த பாடங்கள் இனி எப்பொழுதும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தாது. உனக்கான மனநிறைவை அது தரத்தான் வேண்டும். என் பிள்ளையை, அப்பனுக்கு வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த துரோகங்களை எல்லாம் நினைத்து இனிமேல் ஒருபோதும் நீ வருந்தாதே.
இந்த துரோகங்களை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்காதே. உனக்கு நடப்பதை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு இந்த துரோகம் செய்தது எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக மறக்காதே. இவர்களுக்கு எந்த நிலையில் நாம் என்ன கொடுக்க நினைக்கிறோமோ அதை எல்லாமுமே நிச்சயமாக இவர்கள் பெறுவதற்கு தகுதியானவர்கள்தான். நீ எவ்வளவு சோதனைகளை இவர்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் இதையெல்லாம் நீ செய்ய மாட்டாய் என்பதுதான் இந்த கருப்பன் தெரிந்த உண்மையாயிற்றே. என் பிள்ளையை நீ நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதையெல்லாம் உனக்கு சரியாகவே உருவாக்கி கொடுக்கும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். தெய்வம் சொல்லும் வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை முதலில் நீ பெற்றுக்கொள். இந்த கருப்பன் சொன்னது போல இனிமேல் எந்த இடத்திலும் உனக்கு சோதனைகளும் வேதனைகளும் வராதபடி நீ சரியாக நடந்து கொள். இவர்கள் உன்னை களங்கப்படுத்த நினைத்தார்களே ஆனால் அது உன்னோடு போக வேண்டும். உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கு இது பாதிப்புகளை உருவாக்கும் என்றால் அதை பொறுத்து கொண்டு நீ இருக்க வேண்டாம். கருப்பனும் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து உனக்கு எப்பொழுதும் நிறைவான விஷயங்களை நடத்திட நான் துணிந்து நிற்கும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையுமே விட்டுவிடக்கூடாது. எந்த இடத்திலும் இனி உனக்கான நன்மைகளை நீ தொலைத்து விடக்கூடாது. ஆச்சரியத்தை எல்லாம் உருவாக்கி உனக்கு நான் என்னவென்று எடுத்துச் சொல்லும் இந்த பொழுது நீ நிச்சயமாக நல்லதை வழி நடத்தி கொண்டிருப்பாய் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் உனக்கு புரிகிறதா? நீ எதுபோதும் எந்த இடத்திலும் இவர்களை உன் வாழ்க்கைக்குள் அனுமதிக்காதே என்றுதான் கருப்பன் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். தன் மானத்தை இழந்து எந்த ஒரு வாழ்க்கையின் வெற்றியையும் பெற வேண்டும் என்ற அவசியம் உனக்கில்லை. யார் காலையும் பிடித்துத்தான் மேலேறி வர வேண்டும் என்ற அவசியமும் உனக்கில்லை. உன்னை நம்பி நீ முன்னேறு. உன் தெய்வம் இந்த கருப்பன் என்னை நம்பி முன்னேறு, அது போதும். நீ எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் சாதிப்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் சொல்வது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென நடக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே உனக்கானது ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவோடு இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நல்லதே நடக்கட்டும். கருப்பன் சொன்னது போல இந்த தீமைகளை நீ உன் பக்கம் திருப்பி விடாதே. இது உனக்கு தண்டனை போல மாறிவிடும். இவர்களுக்கு நீ உன் வாழ்க்கையில் அனுமதி கொடுக்க கொடுக்க இது உனக்கான தண்டனைகளாக மாறி உன்னை வாழ்க்கை முழுமைக்கும் ஏன் உன் சந்ததிகள் முழுமைக்கும் அது சோதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கும் என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். இந்த மனிதர்களினால் அந்த நல்லது உனக்கு தடைபட ஒருபோதும் நீ அனுமதி கொடுக்க கூடாது.
இவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்க ஒருபோதும் நீ அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடப்பதை நான் கவனிக்கிறேன். உன் கருப்பன் எல்லாவற்றிற்கும் தீர்வு சொல்கிறேன் எனும் பொழுது இனிமேல் என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்குரிய மாற்றத்தை சரியாக பெற்றுக்கொள். உனக்குரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருக்கும் காலம் உனக்கு அத்தனையிலும் உன் மனநிலையை சரியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வம் இருக்கும் இந்த கருப்பன் இருக்கிறேன். இனிமேல் இது போன்ற துரோகத்தின் நிலை உன் வாழ்க்கையில் இருந்துவிட்டது என்றால் கருப்பனை நினைத்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்பதனை புரிந்து கொள். சொல்லும் பொழுதே அதை என் பிள்ளை கேட்டு உன் வாழ்க்கையில் மாற்றி அமைத்துவிடு. இவர்களுக்கு இடம் கொடுப்பதை முதலில் நீ நிறுத்து. இவர்கள் தேவையில்லாமல் உன்னை தொடர்வதை நீ நிறுத்து. மற்றது எல்லாமும் தானாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்வாய். இனி உனக்காக நான் இருப்பதும் உன் மனதில் நிச்சயமாக தெளிய வந்துவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.